முதலமைச்சர் mkstalin தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் மாநில மகளிர் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, மாநில மகளிர் கொள்கையின் சிறப்பம்சங்கள் என்னென்ன?
கண்டிப்பாக சற்று காலை 11 மணி அளவில் முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இது பல்வேறு திட்டங்கள் குறித்தும் துறை குறித்தும் விவாதிக்கப்பட்டது. வருகின்ற அடுத்த மாதம் சட்டமன்ற கூடப்பொருட்கள் அது குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகிறது. இந்த அடிப்படையில் அமைச்சரவை கூட்டத்தில் மகளிர் கொள்கை, அதாவது மாநில மகளிர் கொள்கைக்கான ஒப்புதலை அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் ஒன்றிய அரசு 2001 ஆண்டு மகளிருக்கான கொள்கை வெளியிடப்பட்டது. அதே தான் தற்போது வரை பின்பற்ற வருகிறது. மாநில சார்பாக எந்த ஒரு மகளிர் கொள்கையும் வெளியிடப்படவில்லை. தமிழகத்தில் தான் தற்போது 23 ஆண்டுகளுக்கு பிறகு மாநில மகளிர் கொள்கை வெளியிடப்பட உள்ளது. அதற்கான அமைச்சரவை ஒப்புதல் தற்போது வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த அமைச்சர், அதாவது திமுக அரசு வந்த பிறகு 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 29ஆம் ஆண்டு பெண்களுக்கான புதிய வரைவு கொள்கை, மகளிருக்கான புதிய வரைவு கொள்கை வெளியிடப்பட்டது. அது வரைவு கொள்கையாக வெளியிடப்பட்டது. இந்த கொள்கை குறிப்பாக 5 ஆண்டுகளுக்கு மேல் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புதிய கொள்கையானது பள்ளி மற்றும் கல்லூரி பெண்களுக்கு தற்காப்பு கலை குறித்த பயிற்சிகளை அளிக்கிற குறித்தும், இது மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசு திட்டத்தின் தலைமை கீழ் உள்ள குடும்பங்கள் மற்றும் பெண்கள் தலைமை கீழ் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் மேல் 50 நாள் வேலை நாட்கள் வழங்குவது குறித்தும் இந்த மகளிர் கொள்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் 33.3% இடஒதுக்கீடும் பெண்களுக்கு வழங்கப்படும் என்று இந்த கொள்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 19 வயது வரையிலான இளம் பருவ பெண்களுக்கு, குறிப்பாக கல்வியில் பின்தங்கிய பிரிவு பயனாளிகளுக்கு குறிப்பாக அந்த திட்டத்தை விரிவுபடுத்துவதற்கான இந்த மகளிர் கொள்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்களுக்கான பள்ளி, கல்லூரி இவற்றில் முன்னேற்றுவதற்காகவும் பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அளித்தல், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கக்கூடிய வகையில் இந்த மகளிர் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கான ஒப்புதல் தான் தற்போது அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.
மாநில மகளிர் கொள்கைக்கு முதலமைச்சர் mkstalin தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேலைவாய்ப்பில் மகளிருக்கு முன்னுரிமை வழங்கக்கூடிய வகையில் மாநில மகளிர் கொள்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி தீபா.